வணக்கம். இன்னைக்கு நாம ஆஸ்கர் வின்னர் Daniel Kaluuya-வோட சில சிந்தனைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். கையில இருக்கிற சில கட்டுரைகள், நேர்காணல்கள் வச்சு அவர் எப்படி தடைகளை தாண்டுறாரு, மத்தவங்க கருத்தை எப்படி பாக்குறாரு, தன்மேல எப்படி நம்பிக்கை வைக்கிறாருன்னு பேச போறோம்.
ஆமா, இதுல வந்து நமக்கு கத்துக்க நிறைய விஷயங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
சரி, முதல்ல அவர் சொல்ற ஒரு சின்ன வயசு அனுபவம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு சாரணர் முகாம்ல கொஞ்சம் குண்டா இருந்திருக்காரு. அப்போ ஒரு குழிக்குள்ள இறங்க முயற்சி செய்யும்போது எல்லாரும் சிரிச்சிருக்காங்க. பாதியில மாட்டிக்கிட்டப்போ கேலி இன்னும் ஜாஸ்தியா இருக்கு. ஆனா அவர் முயற்சியை விடாம கஷ்டப்பட்டு வெளியே வந்துட்டாரு.
ஆமா, அப்போ
வந்ததும் அதே கேலி செஞ்சவங்க கைத்தட்டினாங்களாம். அப்போதான் அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு.
என்னன்னு?
மத்தவங்க கைத்தட்டலுக்காகவோ கேலிக்காகவோ இல்லாம நாம செய்ய வேண்டிய வேலையை சரியா முடிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு. இது அவர் வாழ்க்கையே மாத்துன ஒரு தருணம்னு சொல்றாரு.
நிச்சயமா. இது கேட்க சின்ன சம்பவமா இருக்கலாம். ஆனா அது கொடுத்த பாடம் எப்படி சொல்றது, ரொம்ப ஆழமானது. ஏன்னா பிற்காலத்துல சினிமாவுல உன்னால முடியாது, நீ ஜெயிக்க மாட்டேன்னு எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அப்பெல்லாம் அந்த அனுபவம் தான் அவருக்கு ஒரு அடித்தளமா இருந்திருக்கும். நான் என்ன நினைக்கிறேன் அதுதான் முக்கியங்கிற அந்த நம்பிக்கை.
அந்த சுய மதிப்பீடு சரிதான்.
ஆமா, வெளியில இருந்து வர்ற சத்தம் இல்ல, உள்ளே இருந்து வர்ற அந்த குரல்.
ஆமா, இந்த சுய மதிப்பீடு அவர் தன்னோட கனவுகளை அணுகுன விதத்திலயும் தெரியுது. ஆரம்பத்துல அவரோட லட்சியங்களை ரொம்ப ரகசியமா வச்சிருந்தாராம்.
ஆமா, அது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
ஏன்னா அப்பதான் யாரும் பார்க்காம தப்பு பண்ணாலும் அது தனக்கு மட்டும் தெரியும்.
சரி.
தன் சொந்த வேகத்துல கத்துக்கலாம், தனக்குன்னு ஒரு ஸ்டைல உருவாக்கிக்கலாம்னு நினைக்கிறாரு.
அந்த சுதந்திரம்.
யோசிச்சு பாருங்க, 9 வயசுலயே ஒரு நாடகம் எழுதி பரிசு வாங்கியிருக்காரு.
ஓ, அப்படியா?
ஆனா அப்பவும் ஒரு டீச்சர் மார்க் குறைச்சு போட்டிருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இது நல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னு நம்பியிருக்கார்.
இந்த அசராத தன்னம்பிக்கை, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு அவரே சொல்றாரு. முக்கியமா 3 விஷயம் சொல்றாரு பாருங்க. ஒன்னு, கடவுள் நம்பிக்கை. ரெண்டாவது, குடும்பத்தோட தாக்கம். அதாவது எந்த கஷ்டம் வந்தாலும் சமாளிச்சு எதையாவது செஞ்சு முடிக்கிற அந்த மனப்பான்மை.
ஆமா, அந்த சூழல் முக்கியம்.
மூணாவது, அவங்க அம்மா. அவங்க ரொம்ப முக்கியமான பங்கு வகிச்சிருக்காங்க.
எப்படி?
சும்மா எல்லாம் பாராட்டிட மாட்டாங்களாம். நீ உண்மையிலே இதை நம்புறியா அப்படின்னு கேள்வி கேட்டு அவரை சோதிப்பாங்களாம்.
ஓஹோ, சரி.
அவர் உறுதியா இருக்காருன்னு தெரிஞ்ச பிறகுதான் முழு ஆதரவு கொடுப்பாங்களாம். இது சும்மா ஒரு நம்பிக்கை இல்ல, இது நல்லா சோதிச்சு பார்க்கப்பட்ட ஒரு உறுதி, அந்த உள்பலம்.
ஆமா, இது வீட்டுக்குள்ள கிடைச்ச பலம். ஆனா வெளியில அவர் சந்திச்ச சவால்கள் வேற மாதிரி இருக்கு. குறிப்பா நிறவரி, இனவெறி பத்தி பேசும்போது ஒரு விஷயம் சொல்றாரு, அது ரொம்ப யோசிக்க வைக்குது.
என்ன அது?
தான் இனவெறியால பாதிக்கப்பட்டதா சொன்னா யாருமே அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்களாம்.
அப்படியா சொல்றாரு?
ஆனா அவரோட ஏஜென்ட், அவர் ஒரு ஐரிஷ்காரர், அவர் அதே விஷயத்த சொன்னா எல்லாரும் ஏத்துக்குவாங்களாம்.
அடங்கப்பா, இது என்ன ஒரு முரண்பாடு!
இந்த அனுபவத்துல இருந்துதான் அவர் ஒரு முடிவுக்கு வராரு. என் வார்த்தைக்கு மதிப்பு என்கிட்ட தான் இருக்கு. மத்தவங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் அது ஏன் உண்மை.
ரொம்ப ஆழமான கருத்து இது.
நம்ம அனுபவம் நமக்கான உண்மைங்கிறத நாம நம்பணும். இது அவர் புகழோட உச்சியில இருக்கும்போது கூட மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு ரொம்ப அலட்டிக்காம இருக்க உதவி இருக்கு.
ஆமா.
அவர் சொல்ற இன்னொரு விஷயம், ஒரு வேலையில சிறந்தவன், அதாவது பெஸ்டா இருக்க முயற்சி பண்றதை விட அந்த வேலையை செய்யும்போது நாம உண்மையா இருந்தோமா, அதாவது ஆத்தென்டிக்கா இருந்தோமான்னு பாக்குறது தான் முக்கியங்கிறாரு.
இது நல்ல பாயிண்ட்.
ஏன்னா உண்மையா இருந்தா எப்போ நாம தலை நிமிர்ந்து நிக்கலாம். மத்தவங்க கொடுக்கிற பட்டத்தை விட நம்ம நேர்மை தான் முக்கியம். இது ஒரு விடுதலை மாதிரி.
அவரோட படைப்பாற்றலுக்கும் இதுக்கும் கூட தொடர்பு இருக்குன்னு தோணுது. உதாரணமா அந்த the kitchen படத்தோட ஐடியா, அது எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா?
எங்க இருந்து?
ஒரு பார்பர் ஷாப்ல ரெண்டு பேர் சும்மா பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டதுல இருந்து.
அப்படியா?
லட்சக்கணக்கான பவுண்டு மதிப்புள்ள பொருளை திருடுறவங்க வெறும் 200 பவுண்டுக்காக திருடுறாங்கன்னு கேட்டப்போ அந்த மனநிலை, அந்த சூழல் அது அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு. அத பத்தி தெரிஞ்சுக்கணும்னு தோணிருக்கு.
பாருங்க, ஒரு சாதாரண உரையாடல் கூட எப்படி ஒரு பெரிய படைப்புக்கு விதையா அமையுதுன்னு.
ஆமா.
அதோட அவர் லண்டனை பத்தி சொல்றதும் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. லண்டன்ல திறமசாலிங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்க தங்களை முழுசா நம்பி ஒரு உலக லெவல்ல பெரிய கனவு காண்றதுல கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்கன்னு சொல்றாரு.
நியூயார்க் மாதிரி இல்லைன்னு சொல்றாரா?
ஆமா, அந்த மாதிரி லண்டன் மக்களும் தங்களை உலகத்தரமா நினைக்கணும். அந்த கிளாஸ் சீலிங், அதாவது தடைகளை உடைச்சு சாதிக்கணும்னு ஆசைப்படுறாரு.
சரி.
யோசனைகள் யாருக்கும் சொந்தம் இல்ல, அது வரும்போது அதை செயல்படுத்தணுங்கிறாரு. ஒருவேளை தன் யோசனைய வேற யாராவது செஞ்சா கூட அதை ஏத்துக்கிட்டு ரசிப்பாராம்.
இது நல்ல மனப்பான்மை.
ஆமா, ஒரு கூட்டு முயற்சி மாதிரி.
இது நிறைய இருக்கு. தடைகளை எப்படி பாக்குறது, விமர்சனங்களை எப்படி கையாள்றது, தனக்கு உண்மையா இருக்கிறது.
ஆமா, தன் மதிப்பை உணர்றது, மத்தவங்களோட நெகட்டிவ் கருத்துக்களை கண்டுக்காம இருக்கிறதுன்னு பல விஷயங்கள். தன்னம்பிக்கையும் நேர்மையும் தான் முக்கியம்.
சரி, இப்போ கேக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி.
நீங்க கடைசியா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. கலுயா சொல்ற மாதிரி உங்க திறமைக்கான எல்லைய உண்மையிலே யார் நிர்ணயிக்கிறா? அது நீங்களா, இல்ல உங்களுக்கு வெளியிலிருந்து வர்ற சத்தமா? வேற யாரோ சொன்ன ஒரு லிமிட்டை நீங்க ஏன் ஏத்துக்கணும்?
அந்த எல்லைய உடைச்சு உங்களோட முழு திறனையும் காட்ட நீங்க தயாரா? இத பத்தி யோசிங்க. அடுத்த முறை இன்னும் ஒரு ஆழமான அலசலோட சந்திக்கலாம்.